தண்டச்சோர் பிரதர் வணக்கம். உள்ள இருக்கீங்களா? வாங்க. Hi Vivek, hi Vijay. ஏன்டா பேட் கமெண்ட் போற எல்லாருக்குமே சொல்றேன் பாருங்கடா. உங்க அம்மா வந்து எவ்வளோ கேவலமா உங்களை பெத்திருந்தாள்னா இவ்வளோ கேவலமா நீங்க கமெண்ட் பண்ணுவீங்க. உங்க அம்மா உங்களை நல்லபடி வளர்த்திருந்தா, நல்ல விதமா பெத்திருந்தா இந்த மாதிரியான வார்த்தைங்க வரவே வராது. நல்ல நல் நல்ல தாய் வயித்துல பிறந்தவங்களும் நல்ல தாய் வளர்ப்புல வளர்ந்தவங்களும் இந்த மாதிரியான தவறான கமெண்டை யாருக்குமே போட நினைக்கவே மாட்டாங்க.
ஏய்
இதுலயே உங்களுடைய அம்மா வந்து எப்படிப்பட்டவங்கன்றத நீங்க வந்து ப்ரூவ் பண்றீங்க உங்க கமெண்ட்ஸ் மூலியமா. உங்க நாலு செவுத்துக்கு உங்க அம்மா உங்க குடும்பத்துக்கு தெரிஞ்ச உண்மைய நீங்க கமெண்ட்ஸ் மூலியமா எல்லாருக்கும் தெரிவிக்கப்படுத்துறீங்க. ஹாய் மனோஜ் வணக்கம். ஏ வெங்கடேஷ், உங்க அம்மா தாண்டா முதல்ல டேஷ, உங்க அம்மா தாண்டா அது, உன்னை தாண்டா சொல்லிக்கிட்டு இருக்கேன். ரோஹித் அடுத்து. சென்னைய தளபதி இப்போ இல்லைன்னா ஒரு வருவேன்ப்பா, வரும்போது சொல்றேன்.
டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கொடுத்துறேன், எவ்வளோ பேசுகிறேன்.
போட்டு விடு. தென்னரசு அப்ப கூட இவங்களாம் அடங்க மாட்டானுங்க. ஹாய் ஜோக்கர் தம்பி. அப்ப கூட அடங்குறாங்களா பாரு. ஒருத்த ஒருத்தர் நாலஞ்சு ஐடியா போய் ரெடி பண்ணி வரானுங்க. ஏன்டா நல்லதா நாலு வார்த்தை போடுங்க, முடியலன்னா வெளியில போயிடுங்களாண்டா. ஹாய் தருண் பிரதர். அதை விட்டுட்டு ஏன்டா இப்படி பத்து ஐடி ரெடி பண்ணி வரீங்க? உங்களுக்கு வெக்கமாவே இல்லையா? வேற வேலை வெட்டி இல்லையாடா? முதல்ல வெக்கத்தை விடுவோம்னா இல்லைன்னு தெரியுமே. வேற வேலை வெட்டி இல்லையா? இதையே ஒரு வேலையாவ பாப்பீங்க. ஏ குமார் என்னடா கமெண்ட் பண்ணிருக்காங்க? Fake ID. சுபாஷா குமாரா என்னடா உன் பேர் முதல்ல? அரகோர படுறா பேர கமெண்ட. தருண் சொல்லுப்பா. என்னத்த கவலைப்படுறது? வீரா பிரியவா? வீரா பிரியா ஹாய். வல்லரசு ஹலோ. உங்க அம்மா வருவாள்டா கூப்பிட்டா. போடா குமார், கூட்டுன்னு போடா உங்க அம்மா ஓரமா. ஹாய் சக்திவேல். வாப்பா ரொமான்டிக்கு, வாப்பா தம்பி தங்க புள்ள, நல்லா இருக்கியா? இந்த பிரியா வர்றதே இல்லைப்பா, எங்கே தான் போச்சோ தெரியல. சாப்பிட்டியா? சாப்பிட்ணும் தம்பி, சாப்பிட்ணும். ராம் ஹாய். ஹாய். விக்னேஷ் சொல்லு தம்பி.
வணக்கம் கோவிந்தராஜ். அது வேற மெயில் அனுப்புறாங்க. ஸ்பேனர் ரொம்ப குடுக்கக்கூடாது அப்படின்ட்டு. உங்க ஐடிக்கு அஃபெக்ட் பண்ணும் அப்படின்னு. ஸ்ரீராம் ஹாய் அக்கா. சொல்லுங்க தம்பி. என்னத்த சொல்றது? ம். எப்பா தருண் சொல்லுப்பா, என்னப்பா படிக்கல? ஏன்பா நீ வேற கோவப்படுற? சாப்பிடணும்ப்பா தம்பி மனோஜ், நீ சாப்பிட்டியா? நல்லா இருக்கேன். சாப்பிடணும். தெரியலப்பா தங்கப்புள்ள வர்றதில்ல. ஏன்னு தெரியல. ஒரு மூணு நாலு நாள் ஆச்சு. நான் நேத்து போடல லைவு. ஆனா ரெண்டு மூணு நாளாவே பார்க்குறேன், ஆளே காணுமே. ஏ பிரியா உள்ளதா இருக்கியா? கேடி. அப்படியா பிரியா, நல்லா இருக்கேம்மா, நல்லா இருக்கேன். வேணுகோபால் பிரதர் டைம் என்னது டைம் ப்ளீஸ் புரியலையே. ஐயோ நிஷாவோட மெசேஜும் படிக்காம விட்டுட்டனா? ஆமாப்பா தருண். ஹாய் கண்ணன் சுதா. மனோஜ் சாப்பிட்டீங்களா? ஓகே. ஹாய் கார்த்தி. இப்பதான் வந்தியா? என்ன சாப்பிட்ட பிரியா? எப்படி இருக்க? என்னாச்சு? ஏன் ரெண்டு மூணு நாளா வரதே இல்லை லைவ் பக்கம். விக்னேஷ் சாப்பிடு. நான் சாப்பிடல விக்னேஷ், சாப்பிடணும். ஹாய் ஜெய ஜெய கந்தனா, வித்தியாசமா இருக்கு பேரு. மண்ணுன்னு வச்சிருக்கீங்க. ஹாய் மன்னு. ஹாய் விக்கி.